எங்கள் அம்மம்மா காலத்துலேருந்தே சுட்டு வரக்கூடிய பாரம்பரிய சுசியங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டம்ளர் பருப்பை வந்து கடலை பருப்பை இருபது நிமிஷம் ஊற போட்டு இருபது நிமிஷம் வேக விட்டு எடுத்துருக்காங்க. ரொம்ப நேரம் வேகவும் விடக்கூடாது, ரொம்ப நேரம் ஊறையும் போடக்கூடாது. இந்த மாதிரி மொட்டு போல் வச்சு எடுத்துக்கிடணும். மொட்டு போல் வச்சு எடுத்து ஒரு பேப்பரை வச்சு இந்த மாதிரி உணர போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல காய வைக்கணும்னா காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்த கப்பாலே அரை கப்பு மைதா மாவு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய எடுத்தீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி சின்ன பவுலில் கரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து முக்கி போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. உணர வச்சுருக்க பருப்பை ஒரு சுற்று சுற்றினா போகிறங்க. பல்ஸ் மூடில் குறை குறைப்பாக திரித்து எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பால் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் முக்கால் கப்பு, உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைன்னா ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதம் எதுவும் வேண்டாம். அப்படியே காய்ச்சி நம்ம தேங்காவை ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு வறுத்துட்டு அதிலே இந்த சர்க்கரை பாவையும் ஊற்றிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கடலை பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடணுங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் சுக்கு பொடிங்க. சுக்கு முழுசாக இருந்ததுன்னா உடச்சி போட்டுக்கோங்க தட்டி. அது இல்லாட்டி பவுட்ரு இருந்ததுன்னா பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி வேக வச்சு இறக்கியாச்சு. பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம அப்படியே சுட சுட உருண்டை பிடிச்சி எடுத்துடணுங்க. அதே கடாயில் இருந்ததுன்னா சூடு ஆறதுக்கு நேரம் ஆகும். வேறு பிளேட்டில் மாற்றிருங்க. சூடு டக்குன்னு ஆறிடும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு நம்ம எண்ணெய் அடுப்பில் காய வச்சுக்கிடலாங்க. காய வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டு எடுக்கணுங்க. சூப்பரான சுசியம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஸ்பூனை போட்டு முக்கி எடுங்க. சூப்பராக கிடைக்குங்க. போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் அடியில் லேசாக கரண்டி வச்சு கிளறி கொடுக்கணுங்க. கிளறி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சுசியம் ரெடிங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அட்டகாசமாட்டு தீபாவளிக்கு ஸ்பெஷலாக சு சுசியம் பண்ணியாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக கிடைக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சுசியம் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.